வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மோடி வந்து அமெரிக்காவுக்கு பயந்து, அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கு பயந்து பாகிஸ்தான் இந்தியா போரை வந்து நிப்பாட்டிட்டாப்ல அப்படின்னு சொல்லி, என்னென்னு சொல்லுங்கள், எங்களுக்கு விளக்குங்க, அப்படி இப்படியாகும் அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக எதிர்க்கட்சிகள் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது 1971 இந்திரா காந்தி அவர்கள் வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போரை நடத்தி பங்களாதேஷை தனியாக பிரித்து விட்டாப்புல. அதுக்கப்புறம் ஏகப்பட்ட தீவிரவாத அட்டாக் நடந்துச்சு. ஒன்றும் பெருசாக எதுவுமே நடக்கலை. வாஜ்பாய் பீரியடில் பார்த்திங்கன்னா கார்கில்ல வந்து பாகிஸ்தான் வந்து ஊடுருவி உள்ளே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கன்வென்ஷனல் வார்னு சொல்லலாம். நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம ஏரியாவுக்குள்ளே இருந்த தீவிரவாதிகளையும் பாகிஸ்தான் ஆர்மியையும் விரட்டுறதுக்கு ஒரு சிறிய யுத்தம் பண்ணோம். அதோடு அந்த வார் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மோடி பிரதமராக வந்த பிறகு தான் பாலக்கோட்டில் வந்து நம்ம இந்த இது ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம். அந்த அட்டாக் அப்புறம், புல்வாமா அட்டாக் அப்புறம் நம்ம வந்து ஒரு பாலக்கோட்டில் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணோம். அது ஒரு பெரிய வாரம் இல்லாமல் அது ஒரு ஜஸ்ட்டு இதாக முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த பெஹல்காம் அட்டாக். பெஹல்காம் தீவிரவாத அட்டாக்குக்கு ஒரு மிக கடுமையான ஒரு பதிலடியை வந்து இந்தியா கொடுத்துச்சு. கிட்டத்தட்ட 9 தீவிரவாத முகாம்களில் அடித்து நொறுக்கணும். பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானுக்குள்ளேயும். அதுக்கப்புறம் நடந்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் ரொம்ப டீட்டெயிலாக அதில் நான் போகலை. எதுக்கு இதை நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா, ஒரு தலைவர், ஒரு நாட்டினுடைய தலைவர் இருக்கார் அப்படின்னா, நம்மள்கிட்ட மிக பலமான ஆர்மி, முப்படைகளின் இது வந்து நல்ல சிறப்பாக இருக்குது, மிக பலமான ஒரு ஆர்மி இந்தியாவோட ஆர்மி. ஆனால் ஒரு தலைவன் வந்து ஆர்டர் போடணும், அட்டாக் அப்படின்னு சொன்னால் முதல்ல அதை சொல்லணும் பாருங்கள். அதை வந்து பாரத பிரதமர் மோடியை தவிர இது வரைக்கும் யாருமே செய்யலை அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஒரு நாட்டினுடைய தலைவர், இத்தனை கோடி மக்கள் ஓட்டு போட்டு ஒரு மெஜாரிட்டியான ஒரு மெஜாரிட்டியில் இருக்காப்புல. ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம எல்லாத்துலேயுமே அரசியல் பண்ணலாம். உங்களுக்கு வந்து சிபிஐ, இன்கம் டேக்ஸு டீமு, அது இதெல்லாம் வச்சுட்டு அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, எல்லாத்தையும் ஒத்துக்கிறேன். நான் தாராளமாக அரசியல் பண்ணுங்கள், பாலிடிக்ஸ் பண்ணுங்கள், என்னன்னாலும் பண்ணுங்கள். ஆனால் ஒரு நாட்டுக்கு எதிராக ஒரு போர் நடக்கிறப்ப ஒரு தலைவர் வந்து ஒரு முடிவெடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸான ஒரு ஃபைட்டை வந்து முடிச்சிருக்காங்க. அதை வந்து அந்த கிரெடிட்டு எங்கே வந்து பாரத பிரதமர் மோடிக்கு போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு, அது என்ன எங்களுக்கு தெரியணும், அது சொன்னதுனால வந்து நிப்பாட்டிட்டாப்புல, பாகிஸ்தானுக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து இந்தியா வந்து பயந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்கிறது வந்து இது வந்து ஒரு இந்தியாவே நாமளே அந்த தரம் தாழ்த்திக்கிறதுக்கு சமம்.
என்னோடய பாலிசி என்னென்னா, ஒரு முக்கியமான கட்டத்தில் சம்டைம் வந்து நம்ம குடும்பத் தலைவர், அதாவது நம்ம அப்பா இருப்பாங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. சம்டைம் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அவரோட முடிவு. சம்டைம் வந்து ஒரு சிறிய தோல்வியில் முடியுது அப்படின்னா, நம்ம வந்து முழு அதிகாரத்தையும் நம்ம குடும்பத் தலைவர்கிட்ட கொடுத்துருக்கோம். தப்போ ரைட்டோ பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்து நாம் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்? தந்தைக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நாட்டினுடைய தலைமையும் அப்படிதான். ஒரு தலைமை வந்து முடிவு எடுத்து ஒரு சக்ஸஸை பிடிச்சிருக்காங்க. அதாவது இந்த உலக வரலாற்றையே யாரும் வந்து அணு ஆயுத கிடங்கு மேலே வந்து இவ்வளோ பெரிய ஒரு தாக்குதல் வந்து நடத்தினதே கிடையாது. இந்த மிகப்பெரிய சேதம். அந்த முழு விவரம் வந்து நமக்கு முழு அளவிலான அந்த விவரம் வந்து நமக்கு கிடைக்கல இது வரைக்கும். ஏன்னா வந்து வெஸ்டர்ன் மீடியாவும் சரி, பாகிஸ்தான் மீடியாவும் சரி, எல்லாமே ஏஐயில் வந்து போட்டு நம்ம என்னமோ இந்தியாவுக்கு தான் பாதிப்பு அதிகமாகியும். டிக்டாக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் ஹெலிகாப்டர் வந்து நம்ம ரஃபேல் விமானத்தை மரத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறத தூக்குற மாதிரிலாம் வீடியோ போடுறாங்க. ஸோ இப்படி ஒரு மோசமான ஒரு மீடியா உலகத்தில் நம்ம இருக்கோம். அதனால பாரத பிரதமர் ட்ரம்போட அச்சுறுத்தலுக்கு பயந்து போகிற நிப்பாட்டிட்டார் அப்படி இப்படின்னு சொல்கிறது எல்லாம் முதல்ல நிப்பாட்டிட்டு நம்மளை நாமளே தரத்தை தாழ்த்திக்காமல் வேறு எதுலையாச்சும் அரசியல் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த போர் நடவடிக்கைகள் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் நடந்து பாகிஸ்தான் கதறி போய் இருக்கிறப்ப நீங்கள் அந்த கிரெடிட் யாருக்கும் போயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து மொத்த எதிர்கட்சிகளையும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இது இந்த அளவுக்கான ஒரு பாகிஸ்தான் இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு இந்தியா பக்கமே வராதுங்கிற அளவுக்கான ஒரு இது நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். பாகிஸ்தான் துப்பாக்கி எடுக்கிறதுக்கு இனி பயப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி இப்போ மோடி வந்து போகிற சீக்கிரமே நிப்பாட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து வருத்தத்தில் இருக்கார். நம்ம இந்திய மக்களுமே வருத்தத்தில் இருக்காங்க. ஒரு சிறிய அட்டாக் கூட நாம் திருப்பி பழியை தீர்க்கிறதுக்கு ஆன ஒரு வாய்ப்பாக கூட அமையும். அதனால் பெருசாக இதில் அரசியல் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம மன்மோகன் சிங் பிரதமராக இருந்தப்ப மணிசங்கர் ஐயர்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து ஆயில் பெட்ரோல் அதாவது பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்தாப்புல. அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை வந்து கொண்டு வந்தார். என்ன அப்படின்னா, ஈரான்லேருந்து பைப் லைன் வழியாக இந்தியாவுக்கு வந்து பெட்ரோலியமும் கேஸும் கொண்டு வர்ற மாதிரி கிட்டத்தட்ட வந்து அக்ரிமெண்ட் சைன் ஆகிற நிலமையில இருந்துச்சு. அந்த அக்ரிமெண்ட் சைன் ஆகாமல் அமுல்படுத்தியிருந்தாங்கன்னா இன்றைக்கி இந்தியா தான் வந்து இந்த ஆயில் பெட்ரோ கெமிக்கலோட முதலாளியாக இருப்பாங்க. காரணம் ஏன்னா, மொத்த ஈரானுடைய உற்பத்தி இந்தியாவுக்குள்ளே வந்து இங்கே வந்து பியூரிஃபை பண்ணி உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுற மாதிரியான ஒரு சிறப்பான ஒரு ப்ராஜெக்ட். அமெரிக்காவோட அழுத்தத்தின் காரணமாக அப்போ இருந்த மன்மோகன் சிங் அரசாங்கம் மணிசங்கர் ஐயரையும் அந்த மினிஸ்ட்ரியிலேருந்து தூக்கி வேறு மினிஸ்ட்ரியில் தூக்கி போட்டாங்க. அதனால் நம்ம வந்து இன்னும் சூப்பர் பவராக மாறலை, மாறிக்கிட்டு இருக்கிறோம். இந்த சமயத்தில் இது மாதிரியான ஒரு அரசு நடவடிக்கைகள் ஏற்படையில் நாம் வந்து அதை இதுதான் சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அடித்து உட்கார வைக்கணும் அப்படிங்கிற நிலமையில நம்ம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதனால இந்த நாட்டு பாதுகாப்பு அப்படிங்கிறதுல நம்மளுடைய எதிர்க்கட்சிகள் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு பேக்கிங்காக செயல்படணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நிறையா எதிர்க்கட்சிகள், ஈவன் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு சில கட்சிகள் கூட ரொம்ப ஒரு எவ்வளோ ஒரு மிகப்பெரிய சாதனையை பண்ணியிருக்கோம். இது யார் பண்ணாங்கிறது, இது நம்ம முப்படைகளுக்குடைய சாதனை. இது நாம் வந்து இது ரொம்ப தரம் தாழ்ந்து பேசிடக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் மக்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். வணக்கம்.